ஹாய் கைஸ், பார்த்தாலே தெரியும், பிச்சைக்காரனை விட, சாரி, பிச்சை எடுக்கிறவங்களை விட மோசமாக இருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் தூங்கி எழுந்தேன். தூங்கி எழுந்துட்டு பல்லு மட்டும் தான் விளக்கிருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கேட்டால் ஷாக் ஆயிருவீங்க. ஆமாம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குளிக்க போகிறோம். குளிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தப்பாலாம் நினைக்க வேணாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளும் குளிக்க போகிறோம். நம்ம கூட சேர்ந்து இந்த செலிபிரிட்டிஸ் காட்டினல போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரு செலிபிரிட்டிஸ் இங்கே தான் இருக்காரு.
Upon a time, there lived
இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பறந்து வர விட்டுருலாம். ஸோ இந்த ரெண்டு செலிபிரிட்டிஸ் கூட தான் சேர்ந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குளிக்க போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸோட ரூமை பார்த்துருப்பீங்க. பேச்சுலர்ஸ் ப்ரோ, சாரி, ப்ரோனாலே அதான் ஞாபகம் வருது, விபிஎன் தான். ஸோ ப்ரோ அல்டிமேட்டோட ரூமை பார்த்துருக்கீங்களா? இதான் நம்ம ரூமு. எவ்வளோ கேவலமாக இருக்கு பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க பண்ணலாம். ஓகே கைஸ், க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கைஸ், ஃபர்ஸ்ட் டைம் எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டோம் நம்ம ரூமை. வேற மாதிரி கைஸ், வேற மாதிரி கைஸ். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ரூமை க்ளீன் பண்ணியிருக்கோம். ஏன் காட்டுற? அங்கேயும்ப்பா காட்டுற? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்துருப்பீங்க க்ளீன் பண்ணலாச்சுன்ற. இப்போ பார்த்தீங்கன்னா பூரி பூரி பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். ஓகே கைஸ், சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குளிக்க வேண்டிய நேரம். வாங்க, நம்ம செலிபிரிட்டிஸ் ரெண்டு பேரையும் வந்துட்டானுங்க பாருங்க. செலிபிரிட்டிஸ் கதவு திறந்தோடனே ரெடியா இருக்கானுங்க. செலிபிரிட்டிஸ் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ம் கைஸ், செலிபிரிட்டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா பசிக்குது போல. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுட்டு அப்படியே குளிக்க கூப்பிட்டு போயிடுவோம். இப்போ குளிக்க போற இடத்துல இந்த அட்டகாசத்தை மட்டும் பாருங்க நீங்க.
கைஸ், ரெண்டு பேரும் சாப்பிட்டானுங்க. இதுதான் பனி. போன வீடியோல பேர் வச்சோம், ஞாபகம் இருக்கா? உன் பேரு பனியன். டேய், டேய். இவன் தான் பனி, பனியன். பாத்தீங்களா, அவன் பேர் அவனே சொல்லுவான். அது அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கேன். கத்தாத, என்ன பண்ணாங்க உன்ன? இவனுக்கு இன்னும் பேர் வைக்கல. இந்த வீடியோல வச்சா வைப்போம், இல்லைன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. குளிக்க போறது தெரியாம ஜாலியா இருக்கானுங்க. இப்போ உள்ள கூட்டு போனோன்னே என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க.
என்னடி இப்படி பரண்டுறீங்க?
தண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிஸை கூட்டிகிட்டு வந்துடுறேன். மைக் இல்லை, ஒழுங்கா கேட்காத ஆடியோ. கைஸ், ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எட்டி பார்க்குறானுங்க. தெரிஞ்சிச்சு போல அவங்களுக்கு எப்படி எட்டி பார்க்குறாங்கன்னு பாருங்க. தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. இப்போ உள்ள கூட்டு வரதா ஒரு டாஸ்க் நம்மளுக்கு. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா கேட் ஷாம்பு கிடையாது. என்ன ஷாம்பு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அதனால பார்த்தீங்கன்னா கிளினிக் ப்ளஸ் தான் போட போகிறோம். கைஸ், ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா பயம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். உள்ள வரானுங்க.
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா எங்க அம்மா.
ஏய், ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, காரில் எடுத்துன்னு போவாங்க.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா? அம்மா எங்க வேணாம்?
கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஸ்டம் ப்ரோ.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஸ்டம் ப்ரோ.
பார்க்கும்போது அது பாவமாக தெரியும், ஆனால் கண்டிப்பாக குளிக்க வச்சு ஆகணும்ல, அதுக்காக தான். ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது குளிக்க வைக்கிறது, ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது. ஓகே காய்ஸ், அதை பார்த்தீங்கன்னா குளிக்க வச்சாச்சு. முடி பார்த்தீங்கன்னா ரொம்ப வேறு வளர்ந்துருச்சு, நீ தான் வெட்டினேன். ஸோ ஓகே, குளிச்சுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு தொழுத்துட்டு வந்தாச்சு, நமாஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செலிப்ரிட்டிஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னு காட்டுறேன். செம்ம அழகாக ஆயிட்டார்ல குளிக்க வச்சோன்னே. செலிப்ரிட்டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா பசி வந்துருச்சு போல். சரி, சாப்பாடு வைப்போம் செலிப்ரிட்டிஸ்க்கு. Guys, JD mode on. Guys, அப்படியே இருக்கும்போது தான் ஒரு ஞாபகம் வந்துச்சு. இங்கே ஒரு அட்டைப்பெட்டி கம்மு டேப்லாம் இருக்கு, அதை பார்த்தோன்னா ஒரு ஞாபகம் வந்துச்சு. ரொம்ப நாளாவே யோசிச்சுட்டு இருந்தேன், பன்னிக்கும் பன்னியனுக்கும் ஒரு வீடு செய்யலான்னு. பன்னியும் பன்னியனும் யாருன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நம்ம செலிபிரிட்டிஸ் தான். அவங்க ஒரு வீடு செய்யலான்னு ரொம்ப நாளாவே யோசிச்சுட்டு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப்ளை பண்ணலான்னு இருக்கேன். வாங்க போலாம்.
கைஸ், அட்டைப்பெட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். எடுத்துட்டு வந்துட்டோம். இவனுங்க எப்படி நம்மள பண்ண விட போறானுங்கன்னு தெரியல. இப்பவே பார்த்தீங்கன்னா சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. அழகாயிட்டான் குளிக்க வச்சோன்னே. அதுக்குள்ள கிழிச்சிட்டானுங்க பாருங்க அட்டைப்பெட்டிய. டேய், ரெண்டு பயலுங்களையும் வச்சுட்டு என்னதான் பண்றது தெரியல. இருங்க, நான் போய் கத்திரிக்கோள் இன்னும் கொஞ்சம் அட்டைப்பெட்டில எடுத்துட்டு வந்துடுறேன். அமேசான்ல ஆர்டர் போட்ட அட்டைப்பெட்டில என்ன இதை யூஸ் ஆகுது. இதை வச்சு என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. எல்லாத்தையும் தட்டி விட்டு வச்சிருக்கு பாருங்க. டேய் மெண்டல் மெண்டல் மெண்டல், நான் உனா கோயம் கோயின்னு சண்டை போடுறது. குழந்தைங்க இவன், குழந்தை. ஓகே, இப்பயே விளையாட ஆரம்பிச்சிட்டானுங்க. நான் கூட வேஸ்ட் ஆயிருக்கும்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஒரு ஐடியாவே இல்லாம வந்திருக்கனே. சரி, நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செய்வோம். டபுள் கேமரா சுவிட்ச் பண்ண முடியாது, ஏன்னா கேமரா சர்வீஸ் விட்டுருக்கேன். ஃபோனில் தான் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்கேன். கேமரா பார்த்தீங்கன்னா சர்வீஸ் விட்டுருக்கேன். ஓகேவா கைஸ்?
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள்.
கைஸ், ஒரு வழியா கஷ்டப்பட்டு ஏதோ செஞ்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட செலிபிரிட்டிஸ் பன்னி அண்ட் பனியனை கூப்பிட்டு வந்து விட்டு எப்படி விளையாடுறாங்கன்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
இவனுங்களுக்கு இதே வேலையா போச்சு. செய்யாத போதெல்லாம் விளையாடுவானுங்க, கஷ்டப்பட்டு செஞ்சா விளையாட மாட்டாங்க.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால்.